மொத்த குடும்பமும் மாப்பிள மாதிரி ரெடியாகிற இந்த கல்யாணம் ராம்ராஜ் கல்யாணம்.
கொஞ்ச நாளா என் உலகமே என்னை சுத்தி நொறுங்கிட்டு இருக்கு.
Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
பன்னெண்டு லட்சம் அப்படின்றது அதிலிருந்து ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன் சார். அதை எப்படி பார்க்குறீங்க?
பட்ஜெட்ல இருக்கிற ஒரே நல்ல விஷயம் அது மட்டும்தான். உங்களுக்கு பன்னெண்டு லட்சம் வருமானம் வருதுன்னு வச்சுங்க. உண்மை என்னன்னா ஆக்சுவலா டாக்ஸ் இருக்குது. முதல் நாலு லட்சம் ரூபாய்க்கு டாக்ஸ் கிடையாது எல்லாருக்குமே. ரெண்டாவது நாலு லட்சம் ரூபாய்க்கு அஞ்சு பர்சன்ட் டாக்ஸ் இருக்கு. அந்த டாக்ஸ் வந்து அஞ்சு பர்சன்ட் டாக்ஸ் போட்டீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய் வரும். மூணாவது நாலு லட்சம் ரூபாய்க்கு பத்து பர்சன்ட் டாக்ஸ், அதுக்கு டாக்ஸ் போட்டீங்கன்னா நாற்பதாயிரம் வரும். ஆக மொத்தம் ஒரு பன்னெண்டு லட்சம் ரூபாய் ஒருத்தர் சம்பாதிக்கிறாருன்னா அவருக்கு அறுபதாயிரம் ரூபாய் டாக்ஸ் வரும். ஆனா அந்த அறுபதாயிரம் ரூபாய் டாக்ஸை வந்து அவங்க வந்து தள்ளுபடி பண்ணிடுறாங்க உங்களுக்கு. ஸோ ஆக மொத்தம் நான் பன்னெண்டு லட்சம் சம்பாரிச்சா நான் வீட்டுக்கு பன்னெண்டு லட்சம் எடுத்துன்னு போவேன்.
ம்.
நீங்க பன்னெண்டு லட்சம் பத்தாயிரம் சம்பாரிச்சு நீங்க வந்து பதினோரு பதினோரு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் வீட்டுக்கு எடுத்துன்னு போவீங்க. நீங்க இவ்வளவு பணம் சம்பாதிக்கிறீங்க, ஏதோ வந்து ஒரு கொஞ்சம் ஒரு பங்குச்சந்தையில கொஞ்சம் முதலீடு பண்ணிட்டு ஒரு பங்குச்சந்தையில வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு லாபம், ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயினோ அல்லது லாங் டேர்ம் கேபிட்டல் கெயினோ வந்துருதுன்னு வச்சுங்களேன். ஒரு பத்து ரூபாய் லாபம் வந்ததுன்னா கூட போதும், உங்களுக்கு இந்த அறுபதாயிரம் ரூபாய் ரிபேட் கொடுக்க மாட்டாங்க.
சார், அப்போ நிறைய பேர் இந்த பேசிவ் இன்கம் வச்சிருக்காங்க இல்லையா? பேசிவ் இன்கம் இன்கம் அப்படின்னாலே கிடையாது அவங்களுக்கு.
எது எதெல்லாம் உங்க வருமானத்துல சேர்க்கிறாங்களோ அதுக்கெல்லாம் நீங்க அதை ஆட் பண்ணிக்கலாம். அது பன்னெண்டு லட்சம் தாண்டலன்னா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது.
அப்போ இது வந்து ஒரு சேவிங்ஸை, இன்வெஸ்ட்மெண்ட்டை அதை வந்து பாதிக்கிற விதத்தில் தானே சார் இருக்கும்?
கண்டிப்பா. அதாவது சேவிங்ஸ்னா நீங்க வந்து இந்த பிக்சட் டெபாசிட் மாதிரி சேவிங்ஸுக்கு போகலாம்.
ஓகே.
பங்குச்சந்தை மாதிரி இருக்கிற இடத்துக்கு சேவிங்ஸுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு அந்த ரிபேட் கிடையாது. இது நிறைய பேருக்கு தெரியாது. இது ஆக்சுவலா ஒரு பெரிய பிரச்சனை தான் இது.
அப்போ அது பெரிய பிரச்சனை இல்லை, ஒரு ஆபத்து தானே சார் அது? இந்த இவி வெஹிக்கிள்ஸ்க்கெல்லாம் வந்து இனிமே விலை ரொம்ப கம்மியாக வாய்ப்பு உண்டு அப்படின்றதெல்லாம் பார்க்குறாங்க.
இவி அப்படின்னு சொன்னீங்கனால எலக்ட்ரிக் வெஹிக்கிள். அந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ல அதிகபட்சமான செலவு எதுக்கு ஆகுதுன்னா அது பேட்டரி. அந்த பேட்டரி வந்து ரொம்ப அதிகமா இருக்கும் விலை. அந்த பேட்டரிக்கு இருபத்தெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி. பெட்ரோல் டீசல்ல வர கார் பத்து லட்சம் ரூபாய்னா எலக்ட்ரிக் கார் வந்து பதினஞ்சு லட்சம் பதினாறு லட்சம் ஆகுது. எதுக்கு பதினாறு லட்சத்தை போய் அதில் போடுறது? பத்து லட்சம் ரூபாய் ஊற்றி இந்த பெட்ரோல் காரே வாங்கிடுவோம். ஸோ இந்த பட்ஜெட்ல ஏதோ பண்ணியிருக்கிறாங்க. பட் அது அந்த அளவுக்கு திருப்தியா இருக்குமான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச அவ்வளோ திருப்தி எல்லாம் கிடையாது.
கோல்டுல ஒரு இம்பாக்ட் கிரியேட் ஆகுமா, எப்படி இருக்க போகுது அப்படின்னு, இதுக்கப்புறம் எப்படி இருக்கும் சார்?
இதுக்கும் பட்ஜெட்டுக்கும் சம்பந்தம் இல்லை, அப்படி நேரடியான சம்பந்தம் இல்லைனாலும் இதுல மறைமுகமான சம்பந்தம் இருக்கு. ஸோ இந்த பட்ஜெட்டுக்கும் தங்கத்துக்கு இருக்கிற ஒரே ரிலேஷன் என்னன்னா, இந்த பட்ஜெட் நல்ல பட்ஜெட்டா இருந்தால் அது வந்து பொருளாதாரம் நல்ல வளர்ச்சி அடைந்ததுனால் அதனால் நம்முடைய கரன்சி அப்ரிஷியேட் ஆனால் தங்கத்தோட விலை குறை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அதுக்கு உண்டான வாய்ப்பு ஒன்றும் பெருசா இருக்கிற மாதிரி தெரியல எனக்கு ஆக்சுவலா. பங்குச்சந்தையை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு நெகட்டிவ் பட்ஜெட்டுன்னு சொல்லலாம்.
ஓவரால் பட்ஜெட் அப்படின்றத யாருக்கு ஃபேவரா இருக்கு அப்படின்னு பார்க்க.
அதாங்க, எப்பவுமே ஓவரால் பட்ஜெட் வந்து எப்பவுமே ஒருத்தருக்கு மட்டும்தான் லாபமா இருக்கும். அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு தான் லாபமா இருக்கும்.
Galatta Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்னைக்கு நம்மோட பங்குச்சந்தை நிபுணர் P R Sundar sir இருக்கார். அவர்கிட்ட நிறைய விஷயங்களை பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார், பட்ஜெட் இன்னைக்கு முழுக்க அதே தான் பேச்சாக இருந்தது. ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, எதிர்பார்ப்பை பூர்த்தி செஞ்ச விதத்தில் இருக்குன்றாங்க. சில பேர் அப்படி இல்லைன்னு சொல்கிறாங்க. அது குறிப்பாக இந்த உச்சவரம்பு பன்னெண்டு லட்சம் அப்படின்றது அதிலிருந்து ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன் சார். அதை எப்படி பார்க்குறீங்க?
பட்ஜெட்ல இருக்கிற ஒரே நல்ல விஷயம் அது மட்டும்தான்.
ஒரே நல்ல விஷயம் அதான்றீங்களா?
ஸோ அது வந்து உண்மையிலேயே வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் தான். நிறைய பேர் வந்து ஒரு பத்து லட்சம் அப்படின்ற அளவு தான் எதிர்பார்த்தாங்க. அதை பன்னெண்டு லட்சம் அப்படின்ற அளவு கொண்டு வந்திருக்கிறாங்க.
ம்.
ஆனா இதுல நிறைய உள் விஷயங்கள்லாம் இருக்கு, அது முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
ஓகே. ஆ
இப்போ ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு பன்னெண்டு லட்சம் வருமானம் வருதுன்னு வச்சுங்க. கண்டிப்பா வந்து இந்தியர்கள் வந்து சேமிப்புக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுப்பாங்க.
ம்.
அந்த சேமிப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு வங்கியில வைப்பு நிதி வைக்கிறதா இருக்கும், அல்லது நீங்க ஒரு கோல்டு வாங்குவீங்க, அல்லது ஏதாவது பங்கு சந்தையில முதலீடு பண்ணுவீங்க இல்லைங்களா? ஏன்னா வந்து வங்கி வைப்பு நிதியை விட மற்ற பங்கு சந்தையில வந்தா கொஞ்சம் கூடுதலா லாபம் வரும்னு சொல்லிட்டு கொஞ்சம் பண்ணுவீங்க.
ம்.
இந்த கரோனா வைரஸுக்கு அப்புறம் இந்தியாவில் பங்கு சந்தைக்கு சிறு முதலீட்டாளர்கள் உள்ள வர்றது வந்து ரொம்ப அதிகமாயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு இருபத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் வந்து எஸ்ஐபி மூலமா பங்கு சந்தைக்கு வருது. ஸோ இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். எனக்கு வந்து ஒரு பன்னெண்டு லட்சம் ரூபாய் சம்பளம் வருது அப்படின்னு சொன்னா எனக்கு டேக்ஸ் கிடையாது இல்லைங்களா?
ம்.
உண்மை என்னன்னா ஆக்சுவலா டேக்ஸ் இருக்குது இல்லைங்களா?
ஆ.
ஆனா பன்னெண்டு லட்சம் ரூபாய் கீழே வருமானம் வரும்போது அந்த டேக்ஸ் வந்து அவங்க தள்ளுபடி பண்ணிடுவாங்க.
ம்.
அதாவது முதல் நாலு லட்சம் ரூபாய்க்கு டேக்ஸ் கிடையாது எல்லாருக்குமே. ரெண்டாவது நாலு லட்சம் ரூபாய்க்கு அஞ்சு பர்சன்ட் டேக்ஸ் இருக்கு. அந்த டேக்ஸ் வந்து அஞ்சு பர்சன்ட் டேக்ஸ் போட்டீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய் வரும். மூணாவது நாலு லட்சம் ரூபாய்க்கு பத்து பர்சன்ட் டேக்ஸ், அதுக்கு டேக்ஸ் போட்டீங்கன்னா நாற்பதாயிரம் வரும். ஆக மொத்தம் ஒரு பன்னெண்டு லட்சம் ரூபாய் ஒருத்தர் சம்பாதிக்கிறாருன்னா அவருக்கு அறுபதாயிரம் ரூபாய் டேக்ஸ் வரும். ஆனா அந்த அறுபதாயிரம் ரூபாய் டேக்ஸை வந்து அவங்க வந்து தள்ளுபடி பண்ணிடுறாங்க உங்களுக்கு. அதனால நீங்க டேக்ஸ் கட்ட வேண்டியதில்லை அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? ஸோ இது என்னன்னா ஒரு சின்ன உதாரணத்துக்கு சொல்றேன் பாருங்க. எனக்கு பன்னெண்டு லட்சம் ரூபாய் வருமானம் வருதுனாக்கா எனக்கு கணக்கு பண்ணுவாங்க, அறுபதாயிரம் ரூபாய் டேக்ஸ் வருதுங்க, அந்த அறுபதாயிரம் தள்ளுபடி பண்ணிடுறோம், ரிபேட்டுன்னு சொல்லுவாங்க, நீங்க டேக்ஸ் கட்ட வேண்டியதில்லைன்னுவாங்க. அதே நீங்க உங்களுக்கு பன்னெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வருமானம் வருதுன்னு வச்சுங்க. அப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க, ஓ பன்னெண்டு லட்சம் வரைக்கும் டேக்ஸ் கிடையாது, அந்த மீதி பத்து லட்சம் பத்தாயிரத்துக்கு மட்டும் டேக்ஸ் கட்டணும்னு நினைக்கிறீங்க. அது உண்மை கிடையாது. உங்களுக்கு நாலு லட்சம் ரூபாய் வரைக்கும் தான் டேக்ஸ் கிடையாது.
ஓ!
ஓகே. ஆ
அடுத்த நாலு லட்சத்துக்கு இருபதாயிரம் ரூபாயும், அதுக்கு அடுத்த நாலு லட்சத்துக்கு நாற்பதாயிரம் ரூபாயும், அறுபதாயிரம் ரூபாயும், பிளஸ் அந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் டேக்ஸ் போட்டு நீங்க அறுபத்தி ஓராயிரத்தி ஐநூறு ரூபாய் நீங்க டேக்ஸ் பே பண்ண வேண்டி வரும். ஸோ என்னை விட நீங்க வெறும் பத்தாயிரம் தான் சம்பளம் கூட வாங்குறீங்க.
ஓ.
ஆனா நான் ஜீரோ டேக்ஸ், நீங்க அறுபத்தி ஓராயிரம் டேக்ஸ், அறுபத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய் டேக்ஸ் பே பண்ணுவீங்க. ஸோ ஆக மொத்தம் நான் பன்னெண்டு லட்சம் சம்பாரிச்சா நான் வீட்டுக்கு பன்னெண்டு லட்சம் எடுத்துன்னு போவேன்.
ம்.
நீங்க பன்னெண்டு லட்சம் பத்தாயிரம் சம்பாரிச்சு நீங்க வந்து பதினோரு பதினோரு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் வீட்டுக்கு எடுத்துன்னு போவீங்க,
ஓகே. ஆ.
இல்லைங்களா? ரெண்டாவது இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்க இவ்வளவு பணம் சம்பாதிக்கிறீங்க, ஏதோ வந்து ஒரு கொஞ்சம் ஒரு பங்குச்சந்தையில கொஞ்சம் முதலீடு பண்ணிட்டு ஒரு பங்குச்சந்தையில வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு லாபம், ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயினோ அல்லது லாங் டேர்ம் கேபிட்டல் கெயினோ வந்துருதுன்னு வச்சுங்களேன். ஒரு பத்து ரூபாய் லாபம் வந்ததுன்னா கூட போதும், உங்களுக்கு இந்த அறுபதாயிரம் ரூபாய் ரிபேட் கொடுக்க மாட்டாங்க.
ம்.
ஆஹ் இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் பாருங்க. எனக்கு வந்து பதினோரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சம்பளம். பதினோரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சம்பளம்ன்றது பன்னெண்டு லட்சத்துக்கு கீழே தானே இருக்கு.
எஸ். ம்.
எனக்கு டேக்ஸ் கிடையாது. உங்களுக்கு பதி உங்களுக்கும் அதே பதினோரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் தான் சேலரி.
ஓகே.
ஆனா பங்குச்சந்தையில முத முதலீடு பண்ணி அதுல இருந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் லாபம் வந்தது.
ம்.
அப்ப உங்களுக்கு மொத்த வருமானம் பன்னெண்டாயிரம் பன்னெண்டு லட்சம் தானே?
ஓகே. ஆ.
உங்களுக்கும் பன்னெண்டு லட்சம் தான். ஆனா எனக்கு பன்னெண்டு லட்சம் சம்பளம் மூலமா வந்ததால எனக்கு டாக்ஸ் கிடையாது.
ஓ ஆ.
உங்களுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் பங்குச்சந்தையில இருந்து வந்ததுன்ற ஒரே காரணத்தினால உங்களுக்கு அந்த டாக்ஸ் ரிபேட்டை கொடுக்க மாட்டாங்க.
ஓகே.
நீங்க வந்து அறுபதாயிரம் ரூபாய் டாக்ஸ் பே பண்ணி ஆகணும். So வந்து பன்னெண்டு லட்சம் வரைக்கும் டாக்ஸ் கிடையாதுன்றது வந்து உண்மை கிடையாது.
Okay, okay sir. ஆ.
நாலு லட்சம் வரைக்கும் தான் டாக்ஸ் கிடையாது. நாலு லட்சத்துல இருந்து எட்டு லட்சம் வரைக்கும் அஞ்சு பர்சன்ட் டாக்ஸ், எட்டு லட்சத்துல இருந்து பன்னெண்டு பர்சன்ட் வரைக்கும் பத்து பர்சன்ட் டாக்ஸ். ஆனா பன்னெண்டு லட்சத்துக்குள்ளார உங்களுக்கு வருமானம் இருந்து உங்களுக்கு வேறு வருமானம் எதுவும் இருக்கக்கூடாது.
ம்.
நீங்க எந்த தொழில் செய்றீங்களோ அந்த தொழில இருந்து மட்டும்தான் வரணும். வேற அதாவது கேபிட்டல் கெயினோ, நகையை வாங்கினுங்க, தங்கம் வாங்கி தங்கம் வித்தீங்க, அதனால வந்ததுன்னா கிடையாது.
சார், அப்போ நிறைய பேர் இந்த பேசிவ் இன்கம் வச்சிருக்காங்க இல்லையா? பேசிவ் இன்கம் இன்கம் அப்படின்னாலே கிடையாது அவங்களுக்கு. அப்படி புரிஞ்சுக்கலாமா?
இல்ல, அப்படி சொல்ல முடியாது. பேசிவ் இன்கமும் இதுல கன்சிடர் பண்ணிப்பாங்க. அதாவது நீங்க வந்து டாக்ஸேஷன் பாத்தீங்கன்னாங்க, அதுல ஒரு ரெண்டு மூணு விஷயம் இருக்கு. ஒண்ணு வந்து எந்த எந்த வருமானம்லாம், இப்போ நீங்க வந்து பேங்க்ல பிக்சட் டெபாசிட் வச்சிருக்கீங்கன்னு வச்சுப்போம்.
ம்.
பேங்க்ல பிக்சட் டெபாசிட் வச்சிருந்தீங்கன்னா பேங்க் வந்து உங்களுக்கு வட்டி கொடுப்பாங்களா?
எஸ்.
அந்த அந்த வட்டியை வந்து உங்க ஒரு வருமானத்துல ஆட் பண்ணிடுவாங்க. உங்க வருமானத்துல ஆட் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கு உங்களுக்கு அந்த பன்னெண்டு லட்சம் எலிஜிபிலிட்டி உண்டு.
ஓகே.
ஆனா இதே பங்குச்சந்தையில முதலீடு பண்ணீங்கன்னா அதுல வர லாபத்தை வந்து உங்களுடைய வருமானத்துல சேர்க்க மாட்டாங்க.
ஆ.
அதுக்கு தனியா ஒரு long term capital gain tax, short term capital gain tax தனியா இருக்கு.
ம்.
எது எதெல்லாம் உங்க வருமானத்துல சேர்க்கிறாங்களோ அதுக்கெல்லாம் நீங்க அதை ஆட் பண்ணிக்கலாம். அது பன்னெண்டு லட்சம் தாண்டலன்னா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது.
ஓகே. ஆ.
லாங் டேர்ம் கேபிட்டல் கெயினோ அல்லது ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயினோ டாக்ஸோ வந்ததுனால் இந்த ரிபேட் கிடையாது. ஸோ தங்கம் வாங்கி வித்தீங்கன்னா அது கேபிட்டல் கெயின் டேக்ஸ்ல தான் வரும். கேபிட்டல் கெயின் டேக்ஸ் வந்ததுன்னா உங்களுக்கு இந்த ரிபேட் கிடையாது.
ம்.
அந்த பேசிவ் இன்கம்ன்றது நீங்க இது நீங்க பேங்க்ல ஃபிக்ஸட் டெபாசிட் பண்ணீங்கன்னாலும் பேசிவ் இன்கம் தான். ஆனா அதுக்கு அந்த பிரச்சனை கிடையாது.
அப்போ இது வந்து ஒரு சேவிங்ஸை, இன்வெஸ்ட்மெண்ட்டை அதை வந்து பாதிக்கிற விதத்தில் தானே சார் இருக்கும்?
கண்டிப்பா. அதாவது சேவிங்ஸ்னா நீங்க வந்து இந்த பிக்சட் டெபாசிட் மாதிரி சேவிங்ஸுக்கு போகலாம்.
ஓகே.
பங்குச்சந்தை மாதிரி இருக்கிற இடத்துக்கு சேவிங்ஸுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு அந்த ரிபேட் கிடையாது. இது நிறைய பேருக்கு தெரியாது. இது ஆக்சுவலா ஒரு பெரிய பிரச்சனை தான் இது.
அப்போ அது பெரிய பிரச்சனை இல்லை, ஒரு ஆபத்து தானே சார் அது? பிரச்சனைன்றதை தாண்டின விஷயம் இல்லையா?
ஆமாம்மா, கண்டிப்பா. அதாவது அதாவது இதை பைபாஸ் பண்ணணும்னா நீங்க அதுக்கு வேற ஏதாவது சில வழிமுறைகள்லாம் பண்ணணும். இப்ப நீங்க ஒரு பன்னெண்டு லட்சம் ரூபாய் நீங்க சம்பாதிக்கிறீங்கன்னா அந்த பணத்தை உங்க பேர்ல முதலீடு பண்ணாம, இல்ல உங்க ஒய்ஃப் ஹவுஸ் ஒய்ஃபா இருக்காங்க, அவங்க பேர்ல நீங்க பங்குச்சந்தையில முதலீடு பண்ணலாம். ஸோ அவங்க உங்களுக்கு கேபிட்டல் கெயின் டேக்ஸ் வந்து அவங்களுக்கு தனியாக பே பண்ணிடலாம். உங்க பன்னெண்டு லட்சத்துக்கு உங்களுக்கு டேக்ஸ் வராது. அந்த மாதிரி ஏதாவது பண்ணலாம். ஒரு பழமொழி சொல்லுவாங்க கிராமத்துல, கழுவுற மீன்ல இது நழுவுற மீன் அப்படின்வாங்க. அதாவது அரசாங்கம் எவ்வளவு போட்டாலும் தனி மனிதர்கள் வந்து நம்ம எப்படி சேமி டேக்ஸ் சேமிக்கலாம் அப்படின்னு சில இதெல்லாம் பண்ணுவாங்க. ஆனா நீங்க உங்க பேர்லயே சம்பளமும் வந்து உங்க பேர்லயே நீங்க பங்குச்சந்தையில இருந்து ஆஹ் லாபம் வந்ததுன்னா கண்டிப்பா உங்களுக்கு அந்த ரிபேட் கிடைக்காது.
ஓகே. ஆ.
உங்களை பொறுத்த வரைக்கும் நாலு லட்சம் தான் டேக்ஸ் ஃப்ரீ.
ஓகே. அப்போ இந்த பன்னெண்டு லட்சத்தில் இவ்வளோ விஷயம் இருக்குது, இதெல்லாம் நம்ம யோசிக்கணும் இல்லையா சார்?
ஆமா, கண்டிப்பா.
சார், அப்போ இதனால பெனிஃபிட் அப்படின்றது அப்போ சேலரி பர்சன்ஸ்க்கு வந்து ஒரு பெனிஃபிட். அவங்க வெறும் இப்போ வேலைக்கு போகிறாங்க வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஓகே, இது பெனிஃபிட்டாக இருக்கும்.
வேலைக்கு போங்க, சம்பாதிங்க, எல்லா பணத்தையும் செலவு பண்ணுங்க,
<laughs>
அவங்களுக்கு தான் பெனிஃபிட்.
ஓகே, அதுதான் சொல்லாமல் சொல்கிறது.
ஆமா ஆமா, கரெக்ட்.
சரி, இப்போ இந்த பட்ஜெட் அப்படின்றதுக்கு அப்புறம் வந்து இவி வெஹிக்கிள்ஸ்க்கெல்லாம் வந்து இனிமேல் விலை ரொம்ப கம்மியாக வாய்ப்பு உண்டு அப்படின்றதெல்லாம் பார்க்குறாங்க. அது நீங்கள் என்ன சொல்கிறீங்க சார்? எந்த அளவுக்கு கம்மியாகும், எப்படி இருக்கும் இனி?
ஒரு அதாவது வந்து சில பொருட்களை வந்து இம்போர்ட் பண்ணும்போது இந்த இம்போர்ட் டியூட்டின்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா? ஈவி சம்பந்தப்பட்ட ஸ்பேர் பார்ட்ஸுக்கு கொஞ்சம் ஈவி இந்த இம்போர்ட் டியூட்டி கொஞ்சம் குறைச்சிருக்கிறாங்க. அதனாலலாம் வந்து பெரிய லெவல்லலாம் வந்து வண்டிகள் விலையெல்லாம் குறைஞ்சிராது இல்லைங்களா? ஸோ இம்போர்ட் டியூட்டி அப்படின்றது வேற. ஒரு கார்ல வந்து அதிகபட்சமா எங்க போகுதுன்னா அந்த ஜிஎஸ்டியில தான் போகுது இல்லைங்களா? இவி அப்படின்னு சொன்னீங்கனால எலக்ட்ரிக் வெஹிக்கிள். அந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ல அதிகபட்சமான செலவு எதுக்கு ஆகுதுன்னா அது பேட்டரி. அந்த பேட்டரி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் விலை. அந்த பேட்டரிக்கு இருபத்தெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி. ஸோ அதனால நீ நீங்க இப்போ கூட போய் பாருங்க, ஏதோ ஒரு கார் பாருங்க இல்லைங்களா? சில கார்லாம் வந்து அதே காரு பெட்ரோல் டீசல்லையும் வருது, அதே காரு எலக்ட்ரிக் வெஹிக்கிள்லையும் வருது இல்லைங்களா? பெட்ரோல் டீசல்ல வர கார் பத்து லட்சம் ரூபாய்னா எலக்ட்ரிக் கார் வந்து பதினஞ்சு லட்சம் பதினாறு லட்சம் ஆகுது. இப்போ இந்தியா வந்து ஒரு ப்ரைஸ் சென்சிட்டிவ் மார்க்கெட் இல்லைங்களா? இப்போ ஒரு தனி மனிதரா நீங்க என்ன யோசனை பண்ணுவீங்க?
அதாவது எலக்ட்ரிக் கார் வாங்கினா நாட்டுக்கும் நல்லது, அந்த பொல்யூஷன்லாம் இருக்காது, ரொம்ப நல்ல விஷயம். ஆனா அதுக்காக பெட்ரோல் கார் பத்து லட்சம் ரூபாய், இந்த கார் வந்து பதினாறு லட்சம் அப்படின்னு வச்சுங்களேன். அப்போ ஒரு தனி மனிதனா நம்ம எப்படி யோசனை பண்ணுவோம்னா, எதுக்கு பதினாறு லட்சத்தை போய் அதில் போடுறது, பத்து லட்ச ரூபாய் ஊற்றி இந்த பெட்ரோல் காரே வாங்கிடுவோம், அந்த மீதி ஆறு லட்சம் இருக்கு இல்லையா, அந்த ஆறு லட்சத்தை நம்ம பேங்க்ல போட்டோம்னா நமக்கு ஏதோ ஒரு மாசத்துக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வட்டி வரும், வருஷத்துக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வட்டி வரும். நம்ம பெட்ரோல் செலவே ஒரு வருஷத்துக்கு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ஆகும். அப்போ நம்ம இருபதாயிரம் மிச்சம் தானே அப்படின்னு சொல்லிட்டு யாருமே வந்து ஈவிக்கு அதிகமாக போக மாட்டாங்க.
ம்.
ஸோ இவங்க வந்து ஈவி வந்து நல்லா ப்ரொமோட் பண்ணி நல்லா இது பண்ணணும்னு சொன்னா இல்ல, அதுக்கு வந்து மாநில அரசாங்கங்கள் நிறைய போறாங்க. அது ரோட் டேக்ஸ் கிடையாது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் நீங்க வந்து ஒரு ஈவி கார் வாங்குனீங்கன்னா ரோட் டேக்ஸ் கிடையாது. பெரும்பாலான மாநிலங்கள்ல அப்படிதான் இருக்கு. ஆனா இந்த ஜிஎஸ்டி இன்னமும் ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. ஸோ அந்த ஜிஎஸ்டி எல்லாம் குறைச்சி ஒரு பெட்ரோல் கார் பத்து லட்ச ரூபாய்னா எலக்ட்ரிக் வெஹிக்கிளும் பத்து லட்ச ரூபாய் அப்படின்ற அளவு கொண்டு வந்தாதான் நிறைய பேர் வந்து இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வந்து விரும்பி வாங்குவாங்க. ஆஹ் இன்னொரு ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் சொல்லட்டுங்களா உங்களுக்கு? ஆஹ் இப்போ நான் துபாயில இருக்கிறேன். ஆஹ் இந்த ரீஜன்லாம் உங்களுடைய இவங்களுடைய மெயின் வருமானம் எது? குரூட் ஆயில், கரெக்டுங்களா?
ம்.
குரூட் ஆயில் எடுக்கிறாங்க, அதுல இருந்து பெட்ரோல் டீசல், அதுதான் இவங்களுடைய மெயினான வருமானம். அப்படிப்பட்ட ஒரு ஊர்ல துபாயில நான் ஒரு எலக்ட்ரிக் கார் வாங்கினாக்கா எந்த இடத்துல போய் நான் அதை சார்ஜ் போட்டாலும் எனக்கு சார்ஜிங் வந்து ஃப்ரீ. எல்லா ஷாப்பிங் மால்லையும் நான் போயிட்டு இந்த கார் வந்து சார்ஜ் பண்ணேன்னா சார்ஜிங் வந்து ஃப்ரீ. எல்லா ஷாப்பிங் மால்லையும் பார்க்கிங் சார்ஜ் ஃப்ரீ, பார்க்கிங் சார்ஜே கிடையாது.
ம்.
ஸோ அதாவது இந்த குரூட் ஆயில், பெட்ரோலு, டீசலை சார்ந்து இருக்கிற ஒரு நாடே எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்காக எவ்வளோ ஃபெசிலிட்டி பண்ணி தராங்க. ஆனால் நம்ம ஊரில் என்ன பண்ணுறாங்க, ஏதோ இப்போ கொஞ்சம் இந்த கச இதுக்கு இம்போர்ட் டியூட்டி கொஞ்சம் குறைச்சிருக்கிறாங்க இல்லைங்களா? இவங்க என்ன பண்ணுறாங்க, எப்படியாவது இந்த டெஸ்லாவை வந்து இந்தியாவுக்கு வர வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ ஆனால் அவங்க போடுற டெஸ்லா போடுற கண்டிஷன்லாம் இவங்களுக்கு ஒத்து வராது.
ம்.
ஸோ கொஞ்சம் குறைச்சிருக்கிறாங்க. பட் ஆனால் வந்து அந்த கொஞ்சம் குறைச்சது வந்து ஒரு பெருசாக டிமாண்டை ஸ்டிமுலேட் பண்ணும், புரியுதுங்களா?
ஓகே.
இப்போ ஒரு ஒரு பொருள் வந்து ஒரு நூறு பொருள் விற்குது ஒரு மாசத்துக்குன்னா, ஒரு விலையை குறைச்சா அது ஆயிரம் பொருள் விற்கணும். ஸோ அதுதான் டிமாண்ட் வந்து ஸ்டிமுலேஷன் சொல்லுவாங்க.
ம்.
அது அதெல்லாம் நடக்காது. நூறு கார் நிற்கிற இடத்துல நூற்றி பத்து கார் வேணா விற்கலாம். அதெல்லாம் இதனால வந்து ஒரு பெரிய, ஏன்னா வந்து இந்தியா வந்து நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி ஏற்கனவே ப்ரைஸ் சென்சிட்டிவ் மார்க்கெட். இங்க வந்து எல்லா வகையிலையுமே கால்குலேட் பண்ணுவாங்க.
இல்லைங்களா? நான் சொன்ன மாதிரி எதுக்கு அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் கூட கொடுக்குறது? அதை வந்து நம்ம ஏதாவது பங்குச்சந்தையில போட்டா இல்லை பேங்க் ஃபிக்ஸட் டெபாசிட்ல போட்டா அந்த வட்டியை வாங்கி வச்சு அதுலயே நம்ம பெட்ரோல் டீசல் பண்ணிக்கலாமே, நம்ம எதுக்கு அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் முதலீடு எக்ஸ்ட்ரா கொடுக்கணும்? ஸோ இந்த ப்ரைஸ் சென்சிட்டிவ் மார்க்கெட்ல விலைகள் வந்து கம்மியாக இருக்கணும். இவங்க வந்து இந்த ஜிஎஸ்டி எல்லாமே வந்து நிறைய குறைக்கணும். ஒரு பேட்டரி காருக்கு பேட்டரிக்கு இருபத்தி எட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டின்றது உண்மையிலேயே ரொம்ப அதிகம். ஸோ இந்த பட்ஜெட்ல ஏதோ பண்ணியிருக்கிறாங்க, பட் அது அந்த அளவுக்கு திருப்தியா இருக்குமான்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச அவ்வளோ திருப்தியெல்லாம் கிடையாது.
சரி, இப்போ இந்த கோல்டு வந்து ஏற்கனவே நிறைய பேசிகிட்டு இருந்தாங்க பட்ஜெட்டுக்கு முன்னாடி இருந்தே, கோல்டில் ஒரு இம்பேக்ட் கிரியேட் ஆகுமா, எப்படி இருக்க போகுது அப்படின்னு. இதுக்கப்புறம் எப்படி இருக்கும் சார்?
அதாவதுங்க பட்ஜெட்டுக்கும் கோல்டுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, கரெக்டுங்களா? ஸோ ஒரு கோல்டு நம்ம ஏற்கனவே உங்கள் சேனல்லேயே நான் ஒரு தடவை இன்டர்வியூ கொடுத்துருக்கிறேன். கோல்டு விலை வந்து எப்படி நிர்ணயம் ஆகுது இந்தியாவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மூன்று காரணங்கள் இருக்கு. ஒன்று வந்து இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் கோல்டு என்ன விலை விற்குது. இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் விலை அதிகமாச்சா இங்கே விலை அதிகமாகும், அங்கே விலை குறைஞ்சா இங்கே விலை குறையும். அது வந்து ஒன்று. ஸோ இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டுக்கும் நம்ம பட்ஜெட்டுக்கும் சம்மந்தம் கிடையாது. ரெண்டாவது நம்முடைய ருப்பி இல்லைங்களா? ஆஹ் நம்முடைய ருப்பி வந்து வீக் ஆச்சுனால், டிப்ரிஷியேட் ஆச்சுனால் கோல்டு விலை தானா ஏறும். ஏன்னா கோல்டு எல்லாமே வந்து யூஎஸ் டாலர்ல தான் ட்ரேட் நடக்குது. ஒரு உதாரணத்துக்கு ஒரு கிரா ஒரு கோல்டு ஒரு கிராம் வந்து ஒரு டாலர் வச்சுங்களேன். ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஒரு கிராம் ஒரு ஒரு டாலர்னா அப்ப நீங்க எண்பத்தி ரெண்டு ரூபாய் கொடுத்தீங்கன்னா ஒரு டாலர் கிடைச்சது. இப்ப நம்ம கரன்சி டிப்ரிஷியேட் ஆயிட்டு இப்ப எண்பத்தாறு ரூபாய் ஐம்பது காசு. இப்ப இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல ஒரு டாலர்லயே ட்ரேட் நடந்தாலுமே நீங்க அந்த ஒரு டாலரை வாங்குறதுக்கு நீங்க எண்பத்தி ரெண்டு ரூபாய் கொடுத்தா பார்த்தது, இப்ப எண்பத்தாறு ரூபாய் ஐம்பது காசு கொடுக்கணும். அப்ப விலை எண்பத்தி ரெண்டு ரூபாயில இருந்து எண்பத்தாறு ரூபாய் ஐம்பது காசு விலை ஏறிட்டு இருக்குமா? சரி. ஆனா இதுக்கும் பட்ஜெட்டுக்கும் சம்பந்தம் இல்லை, அப்படி நேரடியான சம்பந்தம் இல்லைனாலும் இதுல மறைமுகமான சம்பந்தம் இருக்கு. ஒரு பட்ஜெட்டுங்கிறது ஒரு நல்ல பட்ஜெட்டா இருந்தால் அது வந்து பொருளாதாரத்தை நல்லா ஊக்குவிக்கும், பொருளாதாரம் நல்ல வளர்ச்சியை நோக்கி போகும். பொருளாதாரம் நல்ல வளர்ச்சியை நோக்கி போச்சுன்னு சொன்னால் நம்முடைய கரன்சி அப்ரிஷியேட் ஆகும். அப்ப நம்ம கரன்சி அப்ரிஷியேட் ஆச்சுனால் கோல்டு விலை வந்து நமக்கு குறையும். இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல குறையலைன்னா கூட நீங்க வந்து குறையும். ஆனா இந்த பட்ஜெட்ல அந்த மாதிரி அதாவது இப்போ ஒரு எக்கானமியை ஸ்டிமுலேட் பண்ற அளவுக்கு பெருசா பண்ணியிருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒன்றும் பெருசா இல்லை. இந்த பன்னெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் வரி இல்லை அப்படின்றது மட்டும்தான் சொல்லியிருக்கிறாங்க. அதனால வந்து இன்னைக்கு பங்குச்சந்தைகளோட பார்த்தீங்கன்னா இந்த எஃப்எம்சிஜி ஸ்டாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஆஹ் உணவு சம்பந்தப்பட்டது, அப்புறம் இந்த டூ வீலரு ஃபோர் வீலரு இதெல்லாம் கொஞ்சம் விலை ஏறி இருக்கு. காரணம் என்னன்னா பொதுமக்களுக்கு இப்போ கொஞ்சம் பணப்புழக்கம் அதிகமாகும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆஹ் இது வந்து ரெண்டாவது. ஸோ முதல்ல வந்து இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்ல யூஎஸ் டாலர்ல ஏறுறது இறங்குறது, ரெண்டாவது நம்முடைய கரன்சி அப்ரிசியேஷன் டிப்ரிசியேஷனு, மூணாவது வந்து அரசாங்கத்தினுடைய வரி கொள்கைகள், அதாவது இம்போர்ட் டியூட்டி அண்ட் கோல்டு.
ம். ம்.
அது வந்து போன வருஷம் வந்து பதினஞ்சு பர்சன்ட் இருந்தது. போன வருஷமே பதினஞ்சு பர்சன்ட்ல இருந்து ஆறு பர்சன்ட்னு குறைச்சிட்டாங்க. ஒன்பது பர்சன்ட் ஆல்ரெடி குறைச்சிட்டாங்க. ஸோ அது ஏற்கனவே ஆல்ரெடி போன வருஷம் தான் ஒன்பது பர்சன்ட் குறைச்சாங்கன்றதுனால இந்த வருஷம் அவங்க குறைப்பாங்கன்னு யாரும் எதிர்பார்க்கல.
ஓகே.
ஸோ இந்த பட்ஜெட்டுக்கும் தங்கத்துக்கு இருக்கிற ஒரே ரிலேஷன் என்னன்னா, இந்த பட்ஜெட் நல்ல பட்ஜெட்டா இருந்தால் அது வந்து பொருளாதாரம் நல்ல வளர்ச்சி அடைந்ததனால் அதனால் நம்முடைய கரன்சி அப்ரிஷியேட் ஆனால் தங்கத்தோட விலை குறை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஆனா அதுக்கு உண்டான வாய்ப்பு ஒன்றும் பெருசா இருக்கிற மாதிரி தெரியல எனக்கு ஆக்சுவலா.
இப்போ ஒவ்வொரு பட்ஜெட்டும் வந்து சொல்லும்போது இது ஒரு மக்களுக்கான பட்ஜெட் அப்படின்னு சொன்னாலும் கூட ஒரு ஒரு செக்மெண்ட் பீப்புளுக்கு தான் இது வந்து பெரிய அளவில் வந்து சப்போர்ட் பண்ணுது அப்படின்ற பார்வையை வைப்பாங்க. இந்த பட்ஜெட் எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க சார்?
இல்ல, பொதுவாகவே பட்ஜெட்ன்றது மக்களுக்காக தாங்க போடுறது பட்ஜெட்டு. நம்ம இப்போ பாகிஸ்தான்ல இருக்கிறவங்களுக்காக பட்ஜெட் போடுவாங்க, நம்ம நாட்டு மக்களுக்காக தான் பட்ஜெட் போடுறாங்க
ஏழை எளிய மக்கள் பயன்பெறணும்.
இல்லைங்களா? ஆனா இந்த பட்ஜெட் பொறுத்த வரைக்கும் இல்லைங்களா, ஆஹ் ஒரு ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் எதுவும் பண்ணா மாதிரி தெரியல இல்லைங்களா? இந்த பட்ஜெட்ல ஓரளவுக்கு நல்லதுன்னு சொன்னீங்கன்னா இந்த ஏழு லட்சத்துக்கும் அதிகமா பன்னெண்டு லட்சத்துக்கும் குறைவா வருமானம் வருது இல்லையா, ஆஹ் அவங்களுக்கு தான் இந்த பட்ஜெட் வந்து நல்ல இதுவா இருக்க தவிர இதை தாண்டி வேற யாருக்குமே இந்த பட்ஜெட்ல எதுவும் புரட்சிகரமா இல்லை.
எஸ்.
இப்போ யாருக்கு ஃபேவராக இருக்குன்னு பார்க்கலாம் சார். யாருக்கெல்லாம் இதனால் பயன் அடைவாங்க?
அதான் இப்ப சொன்னேன் இல்லைங்களா, ஏழு லட்சத்துக்கும் அதிகமாக பன்னெண்டு லட்சத்துக்கும் குறைவாக சம்பளம் வாங்குறவங்க இருக்காங்க இல்லையா?
இல்லை இவங்க இது இல்லை சார், நான் கேட்குறது ஓவரால் பட்ஜெட் அப்படின்றத யாருக்கு ஃபேவராக இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்க?
அதாங்க எப்பவுமே ஓவரால் பட்ஜெட் வந்து எப்பவுமே ஒருத்தருக்கு மட்டும்தான் லாபமா இருக்கும். அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு தான் லாபமா இருக்கும்
ஓகே.
இல்லைங்களா? அது அது எப்பவுமே அப்படிதான் இருக்கும் இல்லைங்களா? ஸோ வேற வேற வகையில சொல்லிக்கலாம் இல்லைங்களா? ஆஹ் பொதுவாகவே வந்து இல்லை, இப்போ எல்லா ஃபைனான்ஸ் மினிஸ்டருமே, நான் நம்ம வந்து யாரையும் குறிப்பிட்டு குறை சொல்லலை, எந்த ஃபைனான்ஸ் மினிஸ்டர் இருந்தாலுமே அப்படிதான் இது பண்ணாங்க. ஆஹ் ஏதோ ஒரு ஃபைனான்ஸ் மினிஸ்டர்கிட்ட போயிட்டு எங்க இதெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, இவங்களுக்கு இந்த வரியை குறைக்கலாம் அப்படின்னு சொன்னாக்கா உடனே அவங்க அடுத்த கேட்குற கேள்வி, ஆமா இதை குறைச்சா நமக்கு வந்து ஒரு ஐநூறு கோடி ரூபாய் லாஸ் ஆகும், அப்ப அந்த ஐநூறு கோடி ரூபாய் நான் எப்படி காம்பன்சேட் பண்றது?
ம்.
எங்கேயாவது ஒரு இடத்துல குறைச்சாங்கன்னா அதை எங்கேயாவது ஒரு இடத்துல ஏத்தணும். ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய வருமானம் நின்றுடக்கூடாது.
ம். ஆட் ஆ.
ஓகே. ஆ
ஸோ அப்படிதான் எல்லா ஃபைனான்ஸ் மினிஸ்டருமே கடந்த இருபத்தஞ்சு வருஷமா எல்லா ஃபைனான்ஸ் மினிஸ்டருமே அப்படிதான் யோசனை பண்றாங்க இல்லைங்களா?
ம்.
ஸோ அதனால வந்து ஒரு பெருசா வந்து பெனிஃபிட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா வந்து இப்போ என்ன சொல்றது, அது எதுவும் இல்லை. இன்னும் கேட்டிங்கன்னா ஆஹ் பங்குச்சந்தையை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு நெகட்டிவ் பட்ஜெட்டுன்னு சொல்லலாம்.
ஆஹ் இந்திய பங்குச்சந்தையை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் வந்து நம்ம நாட்டு மேல இருக்கிற நம்பிக்கையை இழந்து அதிகபட்சமா இங்க பங்குகளை வித்துன்னு இருக்கிறாங்க.
ஓ!
ஆஹ் போன வருஷம் ஜனவரி மாசத்துல இருந்து இந்த வருஷம் ஜனவரி மாசம் வரைக்கும், அதை பதிமூணு மாசம், இந்த பதிமூணு மாசத்துல மட்டும் கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி, மூன்று லட்சத்தி எண்பதாயிரம் கோடி அப்படின்ற அளவுக்கு இங்க பங்குகளை வித்துட்டு வெளியே போறாங்க.
ம்.
இது என்ன நடக்கும்னா, இவங்க ஒன்றும் அதிகமா பங்குகளை வித்துட்டு வித்துட்டு வெளியே போக போக
ம்.
ஒண்ணு நம்ம கரன்சி டிப்ரிஷியேட் ஆகும். ஸோ நம்ம நாட்டு மேல நம்பிக்கை வச்சு நிறைய பேர் உள்ள வந்து பணத்தை இங்க முதலீடு பண்ணாங்கன்னா, இங்க முதலீடு பண்றதுக்காக வெளிநாட்டு பணத்தை இங்க கொண்டு வருவாங்க இல்லைங்களா?
ம். ம்.
அப்போ நம்ம கரன்சி அப்ரிஷியேட் ஆகும். இப்போ நம்ம நாட்டுல இருக்கிற பங்குகளை வித்துட்டு வித்துட்டு அவங்க வெளியே போறாங்கன்னு சொன்னா அப்ப என்ன ஆகும்? நம்ம கரன்சி டிப்ரிஷியேட் ஆகும். ஏன்னா இங்க இப்ப வித்துட்டு அந்த காசு அவங்களுக்கு இந்திய ரூபாயில கிடைக்கும், அந்த பணத்தை கொடுத்துட்டு டாலர் கேட்பாங்க. அப்ப நிறைய பேர் போய் நின்று டாலரை வாங்க ஆரம்பிச்சாங்கன்னா டாலர் அப்ரிஷியேட் ஆகும். டாலர் அப்ரிஷியேட்னா இந்தியன் ருபி டிப்ரிஷியேட் ஆகும். அதுதான் இப்ப நடந்துட்டு இருக்கு.
ம்.
ஸோ இது வந்து இதை வந்து தடுத்து நிறுத்தணும் அப்படின்னா ஏதாவது வந்து ஒரு பங்கு சந்தைக்கு ஒரு வெளிநாட்டு முதலீட்டாளருக்கு ஒரு ஏதோ ஒரு ஆறுதலா இருக்கிற அளவுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இவங்க பங்குச்சந்தை பற்றி எதுவுமே பேசல. போன வருஷம் பாத்தீங்கன்னா பங்குச்சந்தை சார்ந்து நாலு வகையில வந்து டாக்ஸ் அதிகமாக்கினாங்க.
ம்.
லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின் டேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. வாங்கி ஒரு பங்கை வாங்கி ஒரு வருஷம் கழிச்சு வித்தீங்கன்னா அது long term capital gain tax, அது அதிகமாக்கினாங்க. Short term capital gain tax, நீங்க ஒரு பங்கை வாங்கி ஒரு வருஷத்துக்குள்ளார வித்தீங்கன்னா வர லாபத்துக்கு டேக்ஸ், அதையும் ஏத்துனாங்க. அதுக்கப்புறம் செக்யூரிட்டி டிரான்சாக்ஷன் டேக்ஸ்ன்னு ஒன்று இருக்கு ஷேர் மார்க்கெட்ல, அதையும் ஏத்துனாங்க. அதுக்கப்புறம் இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட்னு ஒன்று இருக்கு. அது வந்து நீங்க டெப்ட் ஃபண்ட்ல பணத்தை போட்டீங்கன்னா அது உங்களுக்கு ஆல்மோஸ்ட் டேக்ஸ் ரொம்ப கம்மியாக தான் வரும். அந்த இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட்னு ஒன்று கொடுக்கறதுனால அந்த இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட்டை இவங்க எடுத்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரி இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட் எடுத்துட்டாங்க, short term capital gain tax increase பண்ணிட்டாங்க, long term capital gain tax increase பண்ணிட்டாங்க, எஸ்டிடி இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ஒட்டு மொத்தமாக எல்லா வகையிலையும் வந்து வரிகளை ஏற்றி விட்டுட்டாங்க. இதனால வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் நம்ம நாட்டு மேல நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமா இழந்துங்கன்னு வராங்க. இதனால பார்த்தீங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா போன ஜனவரில இருந்து இந்த ஜனவரி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்முடைய பங்குச்சந்தைகள் டாலர் டேர்ம்ஸ்ல ஜீரோ ரிட்டர்ன் தான் கொடுத்துருக்கு.
ம். ஓ!
அதுனா ஒரு அஞ்சு பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்குது. ஆனா நம்ம கரன்சி அஞ்சு பர்சன்ட் டிப்ரிஷியேட் ஆயிடுச்சு.
ஓகே. ஆ.
புரியுதுங்களா நான் சொல்ல வரேன்ட்டு? அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி ரொம்ப சிம்பிளா சொல்ற பாருங்க.
ம்.
ஒரு வெளிநாட்டுக்காரு ஒரு நூறு ரூபாய் கொண்டு வந்தாரு, அங்க இருந்து ஒரு டாலர் கொண்டு வந்தாரு. ஒரு டாலர் கொண்டு வரும்போது அவருக்கு நூறு ரூபாய் கிடைச்சதுன்னு வச்சுப்போம். ஒரு டாலர் கொண்டு வந்தார் போன வருஷம், அவருக்கு நூறு ரூபாய் கிடைச்சது. ஒரு டாலருக்கு நூறு ரூபாய் இருந்தது கொண்டு வந்தார். அந்த நூறு ரூபாய் பங்குச்சந்தையில முதலீடு பண்ணாரு. இன்னைக்கு என்ன இருக்கு, அந்த நூறு ரூபான்றது நூத்தி அஞ்சு ரூபாயா இருக்கு. அப்ப அஞ்சு பர்சன்ட் அப்ரிஷியேட் ஆயிருக்கு.
இன்னைக்கு நூத்தி அஞ்சு ரூபாய் ஆயிடுச்சு. இன்னைக்கு என்ன பண்ணாரு, அந்த நூத்தி அஞ்சு ரூபாய்க்கு அதை வித்துட்டு அந்த பணத்தை வெளிநாட்டுக்கு கொண்டு போலாம்னா இப்போ ரூ ஒரு டாலர் நூறு ரூபாய் இருந்தது, இப்போ ஒரு டாலர் நூத்தி அஞ்சு ரூபாய் ஆயிடுச்சு.
அப்போ ஜீரோ. ஆ
அவர் வித்தாருன்னா அவருக்கு அஞ்சு ரூபாய் லாபம். நூறு ரூபாய்க்கு வாங்கினாரு ஷேர், இன்னைக்கு நூத்தி அஞ்சு ரூபாய்.
ஆ.
ஆனா அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு டாலர் கொண்டு வந்தாரு.
ஓகே. ம்.
இன்னைக்கு திரும்ப கொண்டு போகும்போது எவ்வளவு?
இப்போ சேஞ்ச் பண்ணும்போது ஆ ஒரே டாலர் தான்.
அப்ப அவரை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஸ்டாக் மார்க்கெட் ரிட்டர்ன் வந்து ஜீரோ.
ம்.
அமெரிக்க பங்குச்சந்தைகள் இருபத்தஞ்சு பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்குது போன வருஷம். ஆனா நம்முடைய பங்குச்சந்தைகள் ஜீரோ ரிட்டர்ன் கொடுத்துருக்குது டாலர் டேர்ம்ஸ்ல.
ம். ஓகே.
அப்போ இவ்வளவு அதாவது அதாவது காலாகாலமாவே வந்து இந்திய பங்குச்சந்தைகள்னா எப்பவுமே ரொம்ப ஸ்பெஷல்.
ம்.
மற்ற பங்குச்சந்தைகள் உலகத்துல மற்ற பங்குச்சந்தைகளை கம்பேர் பண்ணும்போது இந்திய பங்குச்சந்தைகள்னா ரொம்ப ஸ்பெஷல். எப்பவுமே இங்க வந்து இப்போ வேல்யூ ரொம்ப அதிகமாக தான் இருக்கும்.
ம்.
மற்ற நாடுகள்லாம் ஒரு ஷேர் நூறு ரூபாய் போகுதுன்னா அதே ஷேர் இங்க வந்து கிட்டத்தட்ட நூத்தம்பது ரூபா நூத்தி அறுபது ரூபாய் போகும். ஐம்பது பர்சன்ட் அறுபது பர்சன்ட் அதிகமா, பல சமயங்கள்ல நூறு பர்சன்ட் கூட அதிகமா இருக்கும்.
ம். ம்.
ஸோ ஏன்னா இந்தியாவோட எதிர்காலம் ரொம்ப பிரகாசமா இருக்கு, இந்தியாவுக்கு குரோத் ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்குங்கிறதுனால இங்க வந்து அதிகமான விலையை கொடுத்து பொதுமக்கள் வந்து பண பங்குகளை வாங்குவாங்க. ஸோ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் பாருங்க, ஹுந்தாய்னு ஒரு கம்பெனி இருக்கு. இந்த ஹுந்தாய் கார் வருது இல்லையா, அந்த கம்பெனி அது வந்து ஒரு சவுத் கொரியன் கம்பெனி.
எஸ். ம்.
அங்க சவுத் கொரியன் மார்க்கெட்ல அவங்க ஷேர் வந்து ஒரு ஷேரு ஒரு அஞ்சு ரூபாய்க்கு ட்ரேட் நடக்குதுன்னா அதே ஹுந்தாய் ஷேர் இங்க இருபத்தஞ்சு ரூபாய்க்கு ட்ரேட் நடக்குது.
ம்.
அது பி ரேஷியோன்னு சொல்லுவாங்க. சவுத் கொரியால அஞ்சு பி ரேஷியோல ட்ரேட் நடக்கிற அந்த கம்பெனி, அதே கம்பெனி இந்திய பங்கு சந்தையில இருபத்தஞ்சு பி ரேஷியோல ட்ரேட் நடக்குது.
ஓகே. ஆ. ம்.
ஆனா இப்போ அந்த இந்தியாவுக்கு இருக்கிற ஸ்பெஷல் இது வந்து கொஞ்சம் குறைஞ்சிக்கினே வர மாதிரி தோணுது. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் அவங்க நம்பிக்கையை கொஞ்சம் இழந்து பங்குகளை அதிகமா விற்கிறாங்க. இது இது வித்துக்கினே இருந்தாங்கனாக்கா இது வந்து ஒரு இப்ப நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, சார் பங்குச்சந்தையில் இருக்கிறவங்களாம் பணக்காரங்க தானே சார்,
ம்.
அது பங்குச்சந்தை எப்படி போனான்னா அப்படின்னு நினைக்கிறாங்க. அது உண்மை கிடையாது. முதல் கேள்வி, இங்க பங்குச்சந்தையில் இருக்கிறவங்க எல்லாரும் பணக்காரங்க கிடையாது. இப்ப பாத்தீங்கன்னா நிறைய சிறு முதலீட்டாளர்கள், மாச சம்பளம் வாங்குறவங்க, மாசம் மாசம் இந்த எஸ்ஐபின்னு சொல்லுவாங்க, அது மூலமா பணம் வந்து போடுறவங்க, சிறு முதலீட்டாளர்கள் தான் நிறைய பேர் பங்குச்சந்தையில இருக்கிறாங்க.
ஆ.
இது வந்து ஒண்ணு. ரெண்டாவது, பணக்காரன் எப்படி கெட்டு போட்டா நமக்கு என்ன வந்தது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா
ம்.
பங்குச்சந்தையில இருக்கிற பணக்காரர்கள் வந்து நசி நலிவடைஞ்சிட்டாங்கனாக்கா அவங்களால அந்த நிறுவனங்களை தொடர்ந்து நடத்த முடியாது. அந்த நிறுவனங்களை அவங்க மூடினாங்கன்னா அந்த நிறுவனத்துல வேலை செய்யறவங்களுக்கெல்லாம் வேலை போயிடும் இல்லையா?
ஸோ பங்குச்சந்தை அப்படிங்கிறது என்னன்னா, அது ஒரு பொருளாதாரத்தை எதிரொலிக்கின்ற ஒரு முக்கியமான விஷயம். ஸோ பங்குச்சந்தை நல்லா இருந்தால் தான் பொருளாதாரம் நல்லா இருக்கும் இல்லைங்களா? அப்ப பங்குச்சந்தை நல்லா இல்லைன்னு சொன்னால் பொருளாதாரத்துல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, அதனால தான் அந்த பங்குச்சந்தைகள் அங்க நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி அர்த்தம் வரும். அப்ப அந்த பொருளாதாரத்தை சரி பண்றதுக்காக ஆஹ் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னா ஒன்றும் பெருசா வந்து எதுவும் பண்ண மாதிரி தெரியல எனக்கு.
மொத்த குடும்பமும் மாப்பிள மாதிரி ரெடியாகிற இந்த கல்யாணம் ராம்ராஜ் கல்யாணம்.
கொஞ்ச நாளா என் உலகமே என்னை சுத்தி நொறுங்கிட்டு இருக்கு.
Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.